வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம திருவிளையாடல் புராணம் பார்த்துட்டு வரோம். நேற்று விறகு விற்றல் பெருமானை பார்த்தோம். அடுத்தது திருவிளையாடல் புராணத்துல திருமுகம் கொடுத்தருளல், பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம். பாண்டியனின் திருச்சிற்றம்பலம். பாண்டியனின் அரசவையில் பாடும் உரிமை நீங்க பெற்ற பாணபத்திரர் நாள்தோறும் சோமசுந்தர பெருமானின் சந்நிதியில் முக்காலங்களிலும் பக்தி பெருக்கோடு தீந்தமிழ் பாடல்களை பாடும் நியமத்தை மேற்கொண்டார். பெருமானின் திருவடி முன்பாக பாடுவதை தவிர வேறெதுவும் செய்யாத பாணபத்திரர் வறுமையின் பிடியில் சிக்கி வருந்தலானார். தன் பரம பக்தனின் வறுமை நிலைதனை கண்ட சோமசுந்தர பெருமான் தினந்தோறும் வரகுண பாண்டியனின் பொக்கிஷத்திலிருந்து செல்வத்தை கவர்ந்து கொண்டு வந்து பாணபத்திரனின் முன்பாக வைத்திடலானார். இவ்வாறு பொற்காசுகள், நகைகள், மணிகள், பொன்னாடைகள், சாமர பொற்பிடிகள், ஆசனத்து பொன் தகடுகள் என பல வகை பொருள்களை இறைவனால் பெறப்பட்ட பாணபத்திரர் வறுமை நிலையிலிருந்து விடுபட்டு பெரும் செல்வந்தர் ஆனார். இவ்வாறு நடைபெற்றது இறைவன் என்னும் கள்வனுக்கும் பக்தனானிய பாணபத்திரருக்கு மட்டுமே தெரியும். தனக்கு கிடைத்த செல்வத்தை பொன்னையெல்லாம் உருக்கி உருமாற்றி விற்றமையால் பெற்ற பொருள்களை கொண்டு தன்னை அண்டி வந்தோருக்கு யாசகர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் அளித்து மகிழ்வோடு வாழ்ந்து வரலானார் பாணபத்திரர். ஒவ்வொரு நாளும் ஏதேனும் ஒரு செல்வத்தை பொக்கிஷத்திலிருந்து களவாடி பாணபத்திரருக்கு அளித்து வந்த இறைவன் சில நாட்கள் கழித்தும் ஏதும் அளித்திடாது இருந்துவிட்டார். ஒவ்வொரு நாளும் திருக்கோயிலுக்கு சென்று இறைவனை உளமாற வணங்கி பணிந்த பாணபத்திரர் ஒன்றும் பெறாமல் வெறு கையோடு திரும்பி வரலானார். இதனால் அவரது வறுமை நிலை மீண்டும் தலை தூக்கியது. ஓரிரவு மன வருத்தத்துடன் பசிவாட்டத்துடன் தன்னை அறியாமல் பாணபத்திரர் தூங்கிவிட்டார். அப்பொழுது அவரது கனவில் இறைவன் தோன்றி, பாணபத்ரா, பாண்டியனின் பொக்கிஷத்திலிருந்து அவ்வப்போது பலவிதமான பொருள்களை கவர்ந்து உமக்கு அளித்து வந்தோம். பாண்டியன் வரகுணனும் என் பரம பக்தனே. அவனது பொக்கிஷத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்குவது முறையல்ல. மேலும் எனது செய்கை பாண்டியன் அறிந்தால் விளைவு விபரீதமாகும். பொக்கிஷம் களவு போய் கொண்டிருப்பதை அவன் அறிந்தால் காவலருக்கு கடும் தண்டனை கிட்டும். எனவே யாம் உன்னிடம் திருமுகம் ஒன்றினை வரைந்து அளிப்போம். அத்திருமுகம் என் பக்தனான சேரமானுக்கு எழுதப்பட்டதாகும். அதனை நீ கொண்டு சென்று சேரனிடம் அளித்திடுவாய் என்றுரைத்து மறைந்தருளினார். கனவு கலைந்ததும் விழித்தெழுந்த பாணபத்திரர் தம் அருகே ஒரு ஓலைச் சுருள் இருப்பதை கண்டார். அதனை எடுத்த பாணபத்திரர் இறைவன் தன் கனவில் திருவாய் மலர்ந்தருளிய thirumugam அதுவே என்று உணர்ந்து ஆடி பாடி மகிழ்ந்தார். ஓலைச் சுருளில் இறைவன் அருளிய திருமுக பாசுரம் பின்வருமாறு: மதிமலி புரிசை மாட கூடற் பதிமிசை நிலவும் பானீர் வரிச்சிற கன்னம் பயிர்பொழிலால் வாயில் மன்னிய சிவனியான் மொழிதரு மாற்றம் பருவ கொன்மூப் படியென பாவலர் குறுமை யுனிர்மை உதவியொளி திகழ் குறுபறை மதி புரை குலவிய குடைக்கீழ் செருமா வகை குஞ் சேரலான் காண்க. பண்பால் யார் பயின்ற பாணபக்தன் என்றன்போல் என்பான் பன்றன்பால் காண்பது கருவி போதனன் மான் பொருள் கொடுத்து வர விடுப்பதுவே என்று எய்தி அறிந்தார். திருமுக பாசுரத்தில் எழுதியிருந்தது. இறைவன் அருள் பெற்ற திருமுக பாசுரம் பெற்ற பாணபத்திரர் வெகு பத்திரமாக அதனை ஒரு பட்டாடையில் சுற்றி வைத்துக் கொண்டு இறைவனை பணிந்து வணங்கி பின் சேர நாட்டை நோக்கி பயணித்தார். மலைவளம் மிகுந்த சேரநாடு திலகம் போன்று விளங்கிய திருப்பதி திருவஞ்சை களமாகும். இத்திருப்பதியில் தர்ம தேவதை வாசம் செய்தாள். லக்குமி வளமை அருளினாள். மணமகள் நன்னடம் புரிந்தாள். அந்நாட்டில் வடமொழியும் தென்மொழியும் தொழில் சிறந்து விளங்கின. கீர்த்தி பெற்ற அவ்வூரின் திருவாய்தியில் இருந்த தண்ணீர் பந்தில் ஒன்றில் பாணபத்திரர் சென்று தங்கினார். சேர நாட்டை ஆண்டு வந்த சேரமான் பெருமானின் கனவின் இறைவன் தோன்றி, சேரமன்னா, மதுரை சித்திரையம் யாம் உன்னை நாடி நல்ல பொருள் பெற்றிட வேண்டி என் thirumugam பெற்று பாணபத்திரன் எனும் என் பரம பக்தன் இங்கு வந்துள்ளான். அவனுக்கு அரிய பொருள்களை அளித்து விரைந்து நீ அவனை அவனிடம் அனுப்பிடுக என உரைந்து மறைத்தருளினார். கனவு கலைந்ததும் சட்டென கண்விழித்த சேரமான் தன் கனவு பற்றி அமைச்சர் பெருமக்களிடம், உமையொரு பரஸ்பாகரான சோமசுந்தர பெருமானின் thirumugam பெற்று நம் நாட்டிற்கு வருகை தந்திருக்கும் பாணபத்திரரை தேடி கண்டுபிடித்து எம்மிடம் அழைத்து வர செய்வீராக என்று உரைத்து தன் ஏவலர்களை அனுப்பினான். பாணபத்திரரை தேடிச் சென்ற சேர மன்னனின் ஏவலர்கள் இறுதியில் அவரை திருவஞ்சைக்களம் தண்ணீர் பந்தலில் கண்டு கொண்டனர். அவர் இருப்பிடத்தை பற்றி விவரத்தை விரைந்து சென்று சேரமானிடம் தெரிவித்தனர். பாணபத்திரரின் இருப்பிடம் அறிந்த சேரமான் மிகவும் மகிழ்ந்து இறையருள் பெற்ற அப்பெருமானை தன் பரிவாரங்கள் சென்று கண்டு மகிழ்ந்தான். தன் சிரமேல் கை கூப்பி ஆனந்த நடனமாடினான். தனக்கென மதுரை சோமசுந்தர பெருமான் அருளிய திருமுக ஓலைதனை வாங்கி தன் கண்ணில் ஒற்றி ஆனந்த கண்ணீர் வடித்தான். திருமுக பாசுரத்தை பலமுறை படித்து அளவற்ற உவகையடைந்தான். இறைவனின் திருமுகத்தை பொன்னால் ஆன ஆசனத்தில் வைத்து யானை மீதேறி எடுத்துச் சென்றான். இறையருள் பெற்ற பாணபத்திரரை தக்க மரியாதைகள் செய்தவுடன் அழைத்து கொண்டு தன் அரண்மனைக்கு திரும்பினான். அரண்மனை அடைந்ததும் 16 வகை உபசாரங்களையும் சேரமான் பாணபத்திரருக்கு செய்து தானும் மகிழ்ந்து பாணபத்திரரையும் மகிழ வைத்தான். இறைவன் அருளிய திருமுக பாசுரத்தில் மான் பொருள் கொடுத்து வரலெடுப்பதுவே என்ற கட்டளையை நன்குணர்ந்தவனாகையால் தாமதம் செய்யாது சேரமான் தன் பொக்கிஷ சாலைக்கு சென்று பாணபத்திரரை அழைத்து சென்றான். சிவநேச செல்வரே, இப்பொக்கிஷ சாலையில் உள்ள பொருள்கள் அனைத்துமே நீர் கொண்டு செல்க என்று வேண்டினான். அது கேட்ட பாணபத்திரர், சேரன் பெருமானே, தாங்கள் தருவதே எனக்கு போதுமானது என்று பணிவோடு உரைத்தார். தன் பொக்கிஷ செல்வம் அனைத்துமே இறைவன் அருளதே என்று கருதிய சேரமான் ஏராளமான செல்வத்தை பாணபத்திரருக்கு வாரி வழங்கினான். ஆனால் பாணபத்திரரோ தனக்கு போதுமான செல்வத்தை மட்டும் ஏற்று சேரமானிடம் விடை பெற்று மதுரைக்கு புறப்பட்டார். நெடும் தொலைவு வரை சேரமானும் பாணபத்திரனும் வந்து தக்க மரியாதையோடு அவரை வழியனுப்பி வைத்தான். வறுமையின் காரணமாக வாடிய தமிழிசை வல்லவரான சென்ற பாணபத்திரர் சேர நாட்டு வேந்தன் சேரமானை சந்தித்த பின் மதுரை அம்பதிக்கு குபேரனை ஒத்து திரும்பினார். மதுரைக்கு வந்து சேர்ந்தது முதல் காரியமாக இறைவன் சோமசுந்தர பெருமானை தரிசித்து வழங்கினார். பின் மதுரை நகர் வாழும் மாந்தர் அனைவருக்கும் அறியுமாறு வேதியர், விற்பனர், வறியோர் என அனைவருக்கும் தான தர்மங்களை செய்து பாணபத்திரர் இனிதே வாழ்ந்து வந்தார். திருச்சிற்றம்பலம்.